போர் பிரகடனத்தை நீங்கள் படிப்பீர்களே ஆனால் அதிலே ஜாதி, மதம் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு மக்களும் எங்கோ இருந்து வந்த அந்நிய வெள்ளையனை வெளியேற்றுவதற்கு ஒன்று சேர வேண்டும் என்ற வேண்டுகோள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
போராட்டவாதிகளுக்கு போராட்டம் நேர்மையா இருக்கணும். அது வந்து எப்போதுமே வந்து அந்த நேர்மை வந்து மருது சகோதரர் இருக்கு. அதனாலதான் இன்னைய வரைக்கும் ஆயிரக்கணக்கான, கோடிக்கணக்கான, லட்சக்கணக்கான போராட்ட வீரர்கள் இந்த பூமியில வந்து முளைத்து தன்னை அர்ப்பணம் செய்து விடுதலைக்காக தன்னை அர்ப்பணம் செய்திருந்தாலும் மருது வீரர்களை மட்டும் மறக்க முடியாமல் அவரவர் மனதில் இன்னைக்கு வந்து படம் பிடித்து மாட்டியிருக்கிறோம் என்றால் அவருடைய பங்களிக்கப்பட்ட அந்த தருணம், அந்த காலகட்டம், அவர்களுடைய உண்மை, நேர்மை, இது எல்லாமே இந்த நாட்டோடைய இன்னைக்கு நீங்களும் நானும் சந்தோஷமா இருக்கோம்னா அவர்களுடைய அர்ப்பணிப்பு தான். அவர்களை நீங்களும் நானும் பேச பேசதான் அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்ல முடியும்.
மாமன்னன் மருதுபாண்டிய சகோதரர்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கும் ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கும் சொந்தம் என்பதை போல நாமே அவர்களை இழிநிலைக்கு கொண்டு சென்று அவமானப்படுத்துகிறோம் என்ற மிக மன வருத்தம் எங்களுக்கெல்லாம் உண்டு. அந்த உத்தம தியாகிகளுடைய வழியிலே நடப்பதற்கு முதலில் அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் தியாகங்கள் எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஆற்றிய தியாகங்கள் என்ன, அவர்கள் ஆற்றிய வீரம் செறிந்த வாழ்க்கை என்ன, அவர்கள் பட்ட இன்னல்கள் என்ன, விடுதலை வேலைக்காக வெள்ளையர்களை எதிர்த்து அவர்கள் புரிந்த சமரன் என்பதையெல்லாம் இன்றைய தலைமுறை முழுமையாக தெரிந்து கொண்டு அந்த தலைவரை போற்ற வேண்டும், வாழ்த்த வேண்டும்.
சின்னமருது திருச்சி மலைக்கோட்டையிலே ஜம்புதீப பிரகடனம் என்ற ஒரு பிரகடனத்தை, ஆங்கிலத்திலே வார் டிக்ளரேஷன் என்று சொல்வார்கள், அந்த ஜம்புதீப பிரகடனத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். இதை படித்தவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு போவார்கள். காந்தியடிகள் வெள்ளையர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்திய அந்த கொள்கைகளுக்கு முன்னதாகவே வரிகொடா இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், இது போன்ற விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை வைத்து இந்த நாட்டு மக்களை ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரும் ஒன்று கூடி இருந்து இந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராட வேண்டிய நிலைமையை எடுத்துச் சொன்னார் சின்னமருது.
மருதுபாண்டியருடைய காலத்தில் தான் அந்த பாளையக்கார எழுச்சி என்பது தென் தமிழகம் முழுவதும் பரவி பல்வேறு ஜாதி மதத்தைச் சேர்ந்த மக்கள் பங்கெடுக்கக்கூடிய ஒரு வெகுஜன எழுச்சியாக மாறியது.
1857ஆம் ஆண்டு நாடு தழுவிய அளவுக்கு ஒட்டுமொத்தமாக ஆங்கிலேய அரசாங்கத்தை ஆழ்த்தெழுந்த காரணத்தால் அதற்கு முதல் சுதந்திர யுத்தம் என்று பெயர். ஆனால் நம்முடைய தமிழகம் பெருமை பெற்றது. அதற்கு முன்பாகவே ஆங்கிலேயரை எதிர்த்து குரல் எழுப்பியவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதிலே ஒருவர் சகோதரர்கள், போற்றுதலுக்குரியவர்கள் மருது சகோதரர்கள்.
வெள்ளையரை மிரள மிரள வைத்து ஓடி துரத்தி கொண்டே இருந்தவர்கள் மருது சகோதரர்கள். ஆனால் வெள்ளையர்களிடமிருந்த சில ஆயுதங்கள், நவீன ஆயுதங்கள், இந்த மன்னர் வீரம் இருந்தது, அந்த ஆயுதங்கள் கையிலே இல்லை. எனவே இந்திய மண்ணில் என்ன ஆயுதங்களை வைத்து போராடினார்களோ அவற்றை வைத்துத்தான் நவீன ஆயுதங்களை, குறிப்பாக வெடிமருந்தை எதிர்த்து போராட வேண்டி வந்தது. இந்தியாவின் வீழ்ச்சிக்கே கூட அதுதான் முக்கியமான காரணம்.
சரித்திரத்தில் படிந்த தியாகங்கள். அக்டோபர் 27ஆம் தேதி காலை 9 மணிக்கு காணத் தவறாதீர்கள். ஆன்லைன் மற்றும் மொபைலில் காண www.z1media.com/tst.